அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவான். நான்கு வருஷங்களுக்கு மேலாக சக்ஸஸ்ஃபுல்லாக இயங்கி கொண்டிருக்கிறது தான் எங்களோட இந்த நிமா ப்ராடக்ட். இதில் வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாத ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான மசாலா பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும். இத்தனை காலமும் நேரடி விற்பனை மூலம் ஒரு சில இடங்களுக்கு மட்டுமே சேல் பண்ணி கொண்டிருந்த எங்களோட இந்த உற்பத்திகளை தற்போது இலங்கை பூராகவும் ஆன்லைன் மூலம் சேல் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இது வந்து எங்களோட இந்த பிஸ்னஸுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், கறி மசாலா பவுடர், பிரியாணி மசாலா பவுடர், அதோட மசாலா சாய் பவுடரும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப க்ளீனான முறையில் ஹோம்மேடாக உற்பத்தி செய்கிறதுனால நீங்கள் எந்தவித சந்தேகங்களோ பயமோ இல்லாமல் நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த ப்ராடக்ட்ஸ் பற்றின ஒரு ஒரு அப்டேட்டையும் அடுத்தடுத்த வீடியோஸில் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்து எங்களோட இந்த ப்ராடக்ட்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ள விரும்பினா ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பரை கண்டெக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கொள்ளலாம். ஒரு ஒரு வீக்கும் புதுசாக ரெடி பண்ணுறதுனால ஃப்ரெஷ்ஷாகவே பெற்றுக்கொள்ள முடியும். Stay connected for the next update.